வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 25/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, ஒரு மொத்தம் ஒரு 8 மாடு 9 மாடும் கூட போடுறேன் பாருங்க. இது நேற்று போட்ட மாடுகளும் இருக்குது. எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. பழைய மாடுகளும் இருக்குது, புது மாடுகளும் இருக்குது. எப்படின்னு காட்டுறேங்க. ஒரு 9 மாடு ஓடுறேன். இது இன்னைக்கு ஃபஸ்ட்டு மாடு கண்ணு மாடு, 4 பல்லு கண்ணு காலங்கண்ணு சொல்லியிருப்பேன். நல்லா கெடேறிதேனுங்க. நாலே பழுத்த பால் நீங்கள் 3 3 தாராளமாக கறந்துக்கலாம். இது நேற்று போடுறது விற்கல. கண்ணு காலங்கண்ணு. வா கண்ணையும் காட்டுறேன். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க கண்ணையும் பார்ப்பாங்களுங்க. கண்ணையும் காட்டுற ஃபஸ்ட்டு மாடு காலங்கண்ணு. இது 32 ரூபா கொடுங்க தாரேன். ஃபஸ்ட்டு மாடு நாலே பல்லு. வீடியோ மனமனமான்னு சொல்லிட்டு வர பாருங்க. வாங்க கண்ணையும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு மாடு இந்த காலங்கண்ணு. செகண்ட் மாடு இப்போ காட்டுறேங்க, கெடேரி கண்ணு. கண்ணை பார்த்துக்குங்க. மாட்டை காட்டுறேன். நேற்றெல்லாம் தெளிவாக போட்டு கண்ணு சுழி சுத்தமான கண்ணு, கண்ணு கெடேரி கண்ணு. இந்த செம்பூத்து. அதான் ரெண்டாவது மாடு. இப்போ மாடு காட்ட போகிறேன். 6 பல்லு இது. அது 3 3 லிட்டர் பால் வரும். அது 32 ரூபா கொடுங்க தர்றேன். ரெண்டாவது மாடு 6 பல்லு. அது கறவைக்கு சொரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. இன்னொரு 1000 ரூபாய் குறைச்சிட்டு 31 கூட தாங்க. கெடேரி கண்ணோட மாடு தாரு. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். இந்த ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது ரெண்டாவது மாடு. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது பழைய மாடுக்குது. கறவை இப்போ ஒரு 1 1.5 தான் வருது. பால் கூட்டி குத்துக்கலான்னு வச்சுக்கிற கைக்கிறவை. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முத போட்டு ரேட்டெல்லாம் வேறு. ஏன்னா கரை கொஞ்சம் நீ கொண்டு கூட்டுறதுனால மொத்தம் வாய் நம்ப எதை வேட்டிங்கனாலும் திங்கி. 19 ரூபாய்க்கு தர செவலை சட்டை மாடு. மூணாவது மாடு ஒடிக்காரங்க. அடுத்து 4ம் 5ம் நல்லா தெளிவு பார்த்துங்க. கறவையில வரும். ஒரு வாரம் 10 நாளைக்கு பக்குவம் பண்ண நல்லா தீவனம் போடாமல் கொண்டு போட்டாங்க மாட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மாடு 30 ரூபாய்க்கு தரணும்னு நேற்று வீடியோ போட்டு அது ரெண்டுமே இருக்குது. பால் சர்வசாதாரணமாக ஒரு 2.5 2 4.5 லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்க. இது கொஞ்சம் எவ்ரிடி தான். பல்லு முட்டு முட்டு எவ்ரியோட எவ்வளோ இருக்குதுங்க. ஆனால் தீனி தண்ணிக்கு சூப்பராக இருக்குது. இந்த சொட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாணிகளை தொட்டு கழுவி விட்டுருக்குறாங்க. இந்த மாடு ஒரு மாதிரியே இருக்குது. இப்போ ரெண்டுமே இது 16 ஒன்று, இது 16க்கு போட்டிருந்தேன், இது 5க்கு போட்டிருந்தேன்.
ஆறாவது மாடு 5, இது 16க்கு ஆறாவது மாடு போட்டிருந்தேன். இப்போ சின்ன உதாரணம் வைக்கப்புல் மட்டும் போட்டு காட்டுறேன் இந்த மாட்டுக்கு. ஏன்னா அப்புறம் நாளைக்கு விற்கலினாலும் எடுத்து போடுறேன், வித்தாசினாலும் எழுதி போடுறேன். இது எப்படி திங்குதுன்னு மட்டும் பாருங்க, தண்ணி குடிச்சு. ஏன்னா சில பேர் ரொம்ப கெல்டுன்னு நினைப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். வச்சு புல்லு திங்கிறதோ தண்ணியெல்லாம் சூப்பராக குடிக்குது. கறந்து பக்குவம் பண்ணோம்னா நல்லா கறக்கு. அது எந்தெந்த டயத்துக்கு எப்படி மாடு விற்குமோ அப்படித்தான் விற்குங்க. அது நம்ம அவசரத்துக்கே ஆகாது. வாய் நம்பத்தான் திங்கும் கெடேரி இது இந்த மாதிரி. இது எவரடின்னு சொன்னது. இது வயிறு உள்ளாத தண்ணி குடிச்சு மேய்ஞ்சிக்கிச்சு. வாய் நம்ப திங்கி வைக்க புல்லு ஆச்சு பார்த்தீங்களா? ரெண்டு 30 ரூபா கொடுத்தீங்கன்னா தாரேன். கடைசிக்கு 29 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட ரெண்டு மாட்டை நான் தந்துடுவேன். சூப்பராக கூட நீங்கள் ரெண்டையும் கறக்கலாம். மடி காம்பு விலை கம்மியாக இருக்கிறனால பொருள் தரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். நல்லா விலைக்கு வாங்கிட்டு வந்து தரமான ரேட்டில் நான் தரேன். இதெல்லாம் மடியோடு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா கெடேரியாட்டு இருக்கு மாடு. இதெல்லாம் சினைக வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு போடுற மாட்டில் எல்லாமே சினையில் வரும். அடுத்து ஏழாவது மாடு. ஏழாவது மாடு 4 பல்லு. இந்த 4 பல்லு பார்த்தீங்கன்னா கறவை சர்வசாதாரணமாக ஒரு ரெண்டு ரெண்டு வருது. சொரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நீங்களே மிகப்பெரிய ஆச்சு. ஆறாவதா? இது ஆறாவது. ஆறாவது மாடு தான் உங்களுக்கு 4 பல்லு. அது ரெண்டு மாடும் பாருங்க, அது துண்டு துண்டாக தெரியுது. கண்ணு மாடு ஒன்று, செவலை சட்டை ஒன்று. ஃபஸ்ட்டு மாடு கண்ணு மாடு, செகண்ட் மாடும் கண்ணு மாடு, மூணாவது மாடு செவலை சட்டை, நாலாவது மாடு 5 ரூபா மாடு, அஞ்சாவது மாடு 16 ரூபா மாடு. இது ஆறாவது மாடு 4 பல்லு, ரெண்டு ரெண்டரை தாராளமாக வரும். கண்ணுக்குட்டி ரேட்டு செவலை கன்று வாங்கினா 4 பல்லு கன்று வாங்கினா 25,000 வரும். வேண்டாம், மாடு அளவு மாடு தான். 19,000 உங்களுக்கு 4 பல்லு கெடேரி தர யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாது. கோணத்து கறவை கேரண்டி, செனை உறுதி கிடையாது. ரெண்டு நேரம் பால் கறந்துக்கலாம். மடியெல்லாம் சூப்பராக சொரக்கு பாருங்க. காலை தூக்கி வச்சு எப்படி கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக கறக்கு. உடனே 19,000 ரூபாய்க்கு தரது கொண்டு போய் கறங்க. ஏழாவது மாடு, இதுவும் கைக்கிறதானுங்க. இதுவும் பால் சர்வசாதாரணமாக ஒரு 3 லிட்டர் வரும். 24,000க்கு உங்களுக்கு தர்றேன். கொணா நய எல்லாருக்கும் பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து கிடையாது. 24 ரூபாய்க்கு தரேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி குதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதில் எப்படிங்கன்னா நைட் நம்ப அன் டைம் ஆச்சுன்னா காலையில் பார்த்தாலும் கூப்பிடுங்க. எடுத்து எப்படி வேணும்னா தர்றேன். வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது மாடு. இது பல்லு சேர்ந்த மாடுங்க. மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. கறவை இப்போ தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரையும் ரெண்டரையும் வருது. மாடெல்லாம் இளைச்ச மாடுங்க. நல்லா தின்னு நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 22,000. நல்லா நல்ல பல்லெல்லாம் இருக்கும், நல்லா கறக்கு மாடு. 22 ரூபா கொடுங்க, எட்டாவது மாடு தர்றேன். மாடு ஓரளவுக்கு பெருவிட்டு இருக்குது. அடுத்து ஒன்பதாவது மாடு பார்த்தீங்கன்னா அளவு மாடுதான். பல்லெல்லாம் நல்ல பல்லு, ரெண்டாம் ஈத்து கிடையாது. கொம்பு முத வந்து ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன். உருவி அதெல்லாம் காஞ்சிக்கிச்சுங்க. அளவு மாடுதான். கறவையெல்லாம் சூப்பராக கறக்கு. 19 ரூபா கொடுங்க இந்த மாடு. இப்போ ஒம்பது மாடு விற்பனை ஓட்டிருக்கிறேன். எந்த மாடு வேணுமோ தெளிவாக கேளுங்க. அப்புறம் விற்றாலும் விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கு எடுத்து தெளிவாக என்னங்கிறத பண்ணுறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு எந்த மாடு வேணுமோ கூப்பிடுங்க, நான் தர்றேன். நன்றி, வணக்கம்.